ரஜினியின் படம் என்றால் அதற்கொரு தனியான எதிர்பார்ப்பு இருக்கும். அதேபோல் தான் கூலி படமும் பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியாகிறது. இடையில் சில படங்கள் சறுக்கினாலும் ரஜினியின் மார்க்கெட் எப்போதும் சரிந்ததில்லை. படையப்பா படத்தில் நீலாம்பரி கூறியது நிஜம்தான். வயசானாலும் அழகும் ஸ்டைலும் குறையவில்லை. கூலியிலும் அதனை ரஜினி நிரூபித்துள்ளார். தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களிலும் கூலிக்கு பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. வட மாநிலத்தில் 2700 தியேட்டர்களில் கூலி படத்தை திரையிடப் போகிறார்கள். இப்போதே இந்த படத்துக்கான டேபிள் ப்ராஃபிட் 200 கோடி ரூபாய். அதாவது இந்த படத்தின் பட்ஜெட் 375 கோடி என்றால் மொத்த டேபிள் ப்ராஃபிட் 600 கோடியை இந்த கூலி படம் எட்டியுள்ளது. லியோ படம் எதிர்பார்த்ததை நிறைவேற்றவில்லை என்பதால் கவலையடைந்த லோகேஷ் கனகராஜ் கமலுடன் சேர்ந்து மாசான சம்பவம் செய்தார். ரஜினியுடன் கிடைத்த சந்தர்ப்பத்தை கனகச்சிதமாக நிறைவேற்றிவிட்டார். கூலி படத்தில் ரஜினிக்கு வில்லனாக ஆந்திராவின் ஜூனியர் NTR Nagarjuna நடித்துள்ளார். ஆக்ஷன் ஹீரோவாக, அதிரடி ஹீரோவாக, காதல் மன்னனாக நாகார்ஜுனாவை பார்த்து பழகிய தெலுங்கு மக்களுக்கு இந்த படத்தில் வெறித்தனமான வில்லனாக நடித்துள்ளது ஆர்வத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. கிளைமேக்ஸில் நாகார்ஜுனாவின் நடிப்பு ரஜினியை மிஞ்சிவிட்டதாம். ரஜினி, அமீர்கான், நாகார்ஜுனா, ஷவுபின் ஷாகிர், உபேந்திரா, சத்யராஜ் ஆகியோர் வெவ்வேறு காலகட்டத்தில் நாயகனாக நடித்தவர்கள். இவர்கள் ஒரே வயதுடையவர்கள் அல்ல. ரஜினியின் 171வது படம் கூலி. அன்றும் இன்றும் ரஜினிக்கு போட்டியாக நடிக்கும் கமலின் மகள் ஸ்ருதிஹாசன் கூலி படத்தில் முக்கிய பாத்திரத்தில் நடிக்கிறார். ஹிருத்திக் ரோஷன் நடித்துள்ள வார் 2 படமும் கூலி படத்தின் தினத்தன்றே ரிலீஸ் ஆகிறது. அமீர் கான் கூலியில் நடித்துள்ளதால் இப்படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்து வார் 2 படத்திற்கான புக்கிங் குறைந்துவிட்டது. அமெரிக்கா, மலேசியா போன்ற நாடுகளில் கூலிக்கு பெரும் எதிர்பார்ப்புள்ளது. ஆன்லைன் புக்கிங் விற்று தீர்ந்து விட்டதாம். 15 நாள் ஷூட்டிங்குக்காக அமீர்கானுக்கு 20 கோடி சம்பளம் தரப்பட்டுள்ளது. வெறும் 15 நிமிஷம்தான் அமீர்கான் கூலி படத்தில் வருகிறாராம். 2000 கோடிக்கு மேல் வசூல் செய்யக்கூடிய படங்களை தந்த அமீர்கான் ரஜினிக்காகவே இந்த படத்தில் நடித்திருக்கிறார். கூலி படத்தில் அமீர்கானுக்கான கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படுமாம். முதல் முறையாக வில்லனாக நாகார்ஜுனா கூலியில் அறிமுகமாவதால் ஆந்திரா, தெலுங்கானாவில் இப்படத்திற்கான டிக்கெட் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. ஸ்ருதிஹாசனின் கேரக்டர் பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்த நேரமே படத்தில் வந்தாலும் சத்யராஜுக்கு 5 கோடி ரூபாய் தரப்பட்டுள்ளது. அதிலும் கன்னட நடிகர் உபேந்திரா படத்தில் இடைவெளிக்கு பிறகுதான் வருகிறாராம். அவருக்கும் பெரிய சம்பளம் தரப்பட்டுள்ளது. வசூல் சக்கரவர்த்தி என்ற பெயர் எம்ஜிஆருக்கு உள்ளது. தற்போது அதனை சூப்பர் ஸ்டார் ரஜினி நிரூபித்து விட்டார்.